எனக்கு வீடு வேணாம், போங்க போப்பா, வேணாமா என்னப்பா?
இல்லைம்மா, வாமா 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 வாமா. அது நான் பேசிக்கிட்டு தானே இருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பொண்ணு தான் உரிமை தரணும். நீ என்ன சின்ன பொண்ணு உரிமை தர?
ஆ,
சின்ன ஆ
யோ உடியா,
அவளுக்கு கல்யாணம் இல்ல,
வேணாமா போயா அப்பா.
யோ உடியா.
சரியா புருஷன் இல்ல, அவளுக்கு
எல்லா ரூமும் எடுத்துக்கிடுச்சு, எனக்கு இதை முடிச்சு
ஆ
எதுக்குப்பா ரூமு?
விட சொல்லு. அப்பா
கேதா
இப்ப கல்யாணம்
அப்பா,
ஆ
ஆச்சு, நாளைக்கு நான் எனக்கு பிள்ளைங்க ஆகணும்.
எனக்கு என்னுமே வேணாம், நான் தெருவில் கூட படுத்துக்கிறேன். வேணாம் சாமி, விடுங்க.
சரி, அது என்ன வேண்டாம். அந்த ரூம் எங்களுக்கு, இந்த ரூம் எனக்கு, ஓகேனா?
எங்க ரூமு?
அந்த ரூம் எனக்கு, இந்த ரூம் உனக்கு.
ஆ, அது ஏதாச்சும் ஒன்று கொடுங்க. என்னப்பா இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்க?
மாமா
அப்பா
ஆ
அது என்னமோ செவர் மாதிரி இருக்கு.
எப்படி சூப்பர் இருக்கப்பா வீடு.
எல்லாம் இப்போ தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக கட்டிக்கிறேன்.
சரி,
கொஞ்சம் பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ
அம்மா,
ஆ இதில் ரெண்டு பேர் ரெண்டு பொண்ணுங்களும் சண்டை ஜாடி எதுவும் போட்டுக்கூடாது.
சரி மாமா, சரி மாமா.
லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும்
எங்களுக்கு அது எந்த வீடு, எந்த ரூம் எங்களுக்கு?
எருமாடு இன்னும் வீடே ஒன்று கட்டி முடிக்கல, அது கட்டி உனக்கு ரூம் ஒன்று கேட்குதாடா.
சரி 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 மாமா.
நீ ரூம்ல இருக்கிறியா?
பேசிக்கிட்டு தானே இருக்காங்க.
எத்தனை அவசரம்,
அதான்
பேசிக்கிட்டு தானே இருக்காங்க.
எத்தனை அவசரம்.
அதாம்மா என்ன பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் லாஸ்ட் வரைக்கும் சண்டை சாடி போடாமல்
ஆ
ம்
இதில் ரெண்டு பேரும் ஒத்தியமாக இருக்கணும்,
ஆ
ம் சரி.
புரியுதுங்களா?
ம்,
ஆ வந்து ஏறி பார்ப்போம்மா வீட்டை போய் எப்படி இருக்குதுன்னா.
அது என்னமோ செவர் மாதிரி சாமி இருக்கு.
எல்லாம் இப்போ தாம்மா கட்டிட்டு இருக்குது தானே சொல்கிறேன். அப்புறம் செவுரு மாதிரி சாஞ்சிக்கிட்டு செவுரு மாதிரி சாஞ்சிக்கிட்டு ஏறு மேலே ஏறு, வா வா மேலே ஏறு.
என்னப்பா படி இவ்வளோ பெருசா இருக்கு?
ஐயோ இப்போதாம்மா கட்டிட்டு இருக்கிறேன், ஒன்று முழுசாக படி வச்சு ஒன்று கட்டலம்மா, இப்போ அடி கட்டுற மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்குது.
ஆ, ஒரு ஒரு ஆளா தூக்கி விடுப்பா.
ஆ ஏறுங்க, பிடிச்சி ஏறு.
மாமா பார்த்து மாமா, கீழே விட்டுரு போகிற
ஆ ஆ கை கொடுமா.
மாமா.
அப்பா நானும் நானும்
ஆ ஆ அப்படியே ஏறு,
மாமா அதுவே ஏறும், விடு விடு.
பாத்தி பாத்திக்கா.
பார்த்து ஏறு.
பார்த்து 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 ஏறு.
ஆ ஆ ஆ ஆ ஏறு.
நீயா உன்னை இழுக்கணும், இழுத்துக்கிட்டு தானே இருக்க.
சொன்னா இரு, சொன்னா இல்லை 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 இல்லை.
அங்கே பாத்தியலு.
ஏய் ஏறுறா மேலே
மச்சான் நல்லா ஏற முடியல மச்சான் நல்லா.
குண்டான் சுட்டின்னா தூக்க முடியுமா? சரி, எப்படி போயிடுச்சு அது?
ஏறா.
அப்பா
அம்மா வயசான காலத்தில் நான் டெய்லி வந்து வந்து நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம், வாங்க போங்க.
சரி பாத்துக்கோ.
வாப்பா, நல்லா இருக்கு வீடுப்பா.
ஆ ஆ ஆ
எத்தனை நல்லா கட்டிருக்கப்பா.
நம்ம ஹாலு டைனிங் டேபிள் போட்டு இது சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்றது போகிறது எல்லாம்
அக்கா நல்லா இருக்கலக்கா?
ஆமா
உட்காந்து பேசுறது.
அக்கா இதை பாரு,
ஆமாப்பா,
இது ஹாலு ஜோபாலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறது.
அக்கா இதை பாரு,
ஆ இங்கே வாமா,
இது நம்மளுக்கா?
நல்லா இருக்குலக்கா?
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே அப்புறம் பார்த்துக்கலாம்.
அம்மா, எங்கள் ரூம் எது மாமா? அது ஃபஸ்ட்டு காட்டு மாமா.
இது வந்து இதான் கிச்சனு.
ஆ, இது கிச்சனுக்கா?
ஆ
ஆ சாப்பாடு எல்லாம் செய்கிற மாரி
சரி.
ஆ
இதில் ரெண்டு பேரும் ஒத்து விட்டு இதில் ரெண்டு பேரும் தான் செஞ்சுக்கணும்.
ஆ
ஆ, ரொம்ப
உங்களுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியாக என்னால் கட்டி விட முடியாது.
சரி
ஆ ஆ அதெல்லாம் ஆளுக்கு ஒரு மூளை செஞ்சுக்க
பெருமைப்பா.
மாமா சூப்பராக இது மாமா வீடு.
வேண்டியதுதான். ஆ ஆ சரி
பரவாயில்லப்பா.
மாமா மாமா என்ன மாமா?
வாங்க, அடுத்தது வாங்க. அடுத்தது
அப்பா எனக்கு ஒரு ரூம்பு.
உனக்கு ரூமா இங்கே பேருமா அம்மா பெருசு கிடக்குது பாரு.
ஆ அதான்
இதில் ஃபுல்லாக படுத்துக்கிட்டு இதுல இருந்து உருள் ஓடு.
யோ சரி, யோ
சரி.
அம்மா உனக்கு இங்கே நீ படுத்துக்கிட்டு நீ இந்தாண்டு இந்தாண்டு உருண்டு கடை.
யோ மாமா, யோ மாமா, யோ இங்கே பாரியா.
ஆ
சொர்ணா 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 பெரிய ரூமு, எங்களுக்கு சின்ன ரூமா?
அப்பா அக்கா எனக்கு இது.
என்ன இது?
எல்லாம் கணக்கு பண்ணி தாண்டா கட்டிக்குது. டேய் இப்போ ஆரம்பத்தில் சண்டை நெண்டி விட்டு போயிட்டு போலதுடா குடும்பத்துக்குள்ள.
என்ன மாமா? மாமா அதான் தப்பு
ஆ
அப்பா ஏன்
மாமா.
ஆ ஆ ஆ
இல்லையா சொல்லுறா கேளியா.
இருடி அப்ப ஒரு பிரச்சனைப்பா.
ம்
என்னம்மா?
சொர்ணக்கு புருஷனை அதுக்கு ரூம் எதுக்கப்பா?
ம்
வர்றா
இப்போ ஏன்னா வேணா கக்குசில தெரிவிங்க.
வர்றா. இந்த பிள்ளைக்கு இல்லைன்னா யாருக்கும் இல்லை. அப்புறம் அந்த
அம்மா
யார் நீ
இடத்த
அம்மா
வச்சுடா.
ஆமாம் எல்லாம் எல்லாம் விற்று போடுவான்.
அம்மா அவள்தான் அம்மா. நாங்கள் கல்யாண காசு ஆயிடுச்சு.
அது நீங்கள் ஏறுங்களாண்டா ஒரு ரூமில், அது இருந்தால் பார்த்துங்களா ஃப்ரீயாக ஒரு ரூமில்.
எனக்கு குழந்தை எனக்கு குழந்தை எனக்கு நாளை பின்ன
அப்பா
ஆ
குழந்தை குட்டியும் பிறக்கும்.
எனக்கு எனக்கு
ஆ அது இப்போவே நீ ஐடியா பண்ணுறியாடா?
அதுக்கு நான் தனியாக வீடு கட்டணுமா? இப்போ ஐடியா பண்ணாதான். ஆ
அதுக்கு வேணாம், நீ தனியாக இடம் வாங்கிக்க.
எனக்கு வீடு வேணாம், போங்க போப்பா.
இல்லைம்மா வாமா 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 ஆமாம் ஆமாம்.
வேணாமா என்னப்பா?
அது நான் பேசிக்கிட்டு தானே இருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பொண்ணு தான் உரிமை தரணும். நீ என்ன சின்ன பொண்ணுக்கு உரிமை தர?
ஆ
சின்ன பொண்ணுக்கு தான் உரிமை, புரியுதா?
இல்லை வேணாம் வேணாம், நீ சின்ன பொண்ணு
இல்ல எனக்கு வேண்டாம்,
இல்லைன்னா நீங்கள் போங்க, நீ வா.
நான் போகிறேன் நான் போகிறேன்.
நான் வரமாட்டேப்பா.
ஏ உடியா,
சரிப்பா
ஆ
நான் அவளுக்கு கல்யாணம்
யோ உடியா,
வேணாமா போயா அப்பா.
இல்ல, சரியா புருஷன் இல்ல,
யோ உடியா,
எல்லா ரூமும்
அவளுக்கு
ஆ
எடுத்துக்கிடுச்சு, எனக்கு இதை மட்டும் விட சொல்லு.
எதுக்கப்பா ரூமு?
நானா அதான் சொல்கிறேன்.
யோ
கேளுங்க, எனக்கு
ஆ
யோ அவ கடி யோ
எல்லாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லு, எனக்கு இதை மட்டும் விட சொல்லு.
எதை இதை மட்டும் விடணுமா?
ஏன் நீங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன்னு சொல்லு.
இது அம்மா பெரிய மனசாக இருந்தா எல்லா ரூமையும் எடுத்துக்கிட்டு இது ஒன்று மட்டும் விடுன்னுது.
எடுத்துக்கோங்க, எனக்கு இதை மட்டும் கொடுத்துருங்க.
ஆ அது நம்ம நல்ல பிள்ளையா?
ஏதாச்சும் ஒண்ணு கொடுங்க.
உன் ஒப்பனாண்டா.
அப்பா எல்லா ரூமும் வேணும், எங்களுக்கு வேணும்ப்பா.
எனக்கு என்ன ஒரு ரூமு போதும்.
ஆ
தங்கச்சிக்கு என்னத்துக்குப்பா புருஷன் இல்ல என்ன இல்ல, கிச்சன்ல பத்துக்கன்னு சொல்லுப்பா.
ஏதாச்சும் ஒண்ணு கொடுங்க, மிச்சம் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க.
அவள் வீதியில் போய் படுக்க வைக்க தேவையில்லை, கொண்டு போய் பசங்க. நான் தான் ஒரு டென்ட்டில் எங்கே படுத்து கிடப்பேன். ஆ
கிச்சன்
நான்
வயசான காலத்தில்.
இருக்குப்பா.
என்ன சொல்றேன், எல்லாத்தையும் எடுத்துக்கிற சொல்லுங்க, எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு கொடுங்க, நான்
ஆ ஆ நான் தான் வயசான.
அப்பா கிச்சன்ல பத்துக்கன்னு சொல்லுப்பா.
பார்த்துக்கிறேன்.
உன் புருஷன் தான் ஓடி விட்டு ஓடி போயிட்டான்டா.
அது திரும்பி எனக்கு பார்த்து வைக்க தெரியும்,
திருப்பி எப்படி மாமா?
நான் என்ன
புரியுதா?
திருப்பி
சொல்றேன்,
ஆ திரும்பி அவன் புருஷன் வந்தானா நீ என்ன
அம்மா
எப்பா
பண்ணுவ?
ஆ வரமாட்டான் மாமா, அவன் தான் ஓடி
ஆ
அப்பா
போயிட்டான்ல திட்டு பையன்.
இன்னொரு புருஷன் கல்யாணம் பண்ணி வைப்பேன்டா அதுக்கு. ஆ
சரி சரி, அவனை
நான் என்னமா சொல்றேன், எனக்கு
ஆ
இவளை யார் கட்டிப்பா?
கக்கசம் மட்டும் கொடுங்க.
யார்?
இவளை யார் கட்டிப்பா?
ஏன் ஒன்று ஒரு பங்கமான மூஞ்சி, இந்த தங்கமான மூஞ்சி கட்டல, அதேமாரி அதுக்கு ஒரு தங்கமான மூஞ்சி ஒரு பங்கமான மூஞ்சி கிடைக்க மாட்டேன்.
ஆ பாப்போம் மாமா. ஏ உனக்கு என்னடி வேணும்
நீங்க எல்லா இடத்தையும் எடுத்துக்கோங்க, எனக்கு கக்கசம் மட்டும் கொடுங்க.
மாமா? அப்புறம் என்ன மாமா, அவதான் கக்கூசு கேட்குதுல்ல, போய் கொடுத்து விடு கக்கூசு. ஆ ஆ என்ன?
ஏய் அப்படிலாம் விட மாட்டேன் நான். பொண்ணுன்னா எல்லாம் ஒரே இந்த வேலை தான் பார்ப்பேன்.
ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துக்கோங்கப்பா.
ஆமாம், அப்படின்னா ஏறுங்க.
ஏங்க
இல்லை இல்லை, எங்களுக்கு வீடே வேணாம்.
ஆ ஆ ஆ
ஏ எங்களுக்கு வீடே வேணாம், போகலாம் வாடி.
எனக்கு எதுவும் வேணாம் சாமி, நான் தெருவிலையாச்சும் இல்லப்பா வேணாம் சாமி, இதெல்லாம் நான் தெருவிலையாச்சும் போறேன்ப்பா.
ஏ அப்போ போகிற மாதிரினா ரெண்டு பேருமே கிளம்பி போங்கடி. ரெண்டு பேர்த்தையும் உங்களை ஈத்துட்டு வந்து வச்சு காட்டினா உங்களுக்கு அப்படி இருக்குது.
இப்போ ஏ சொன்னா சரி வா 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 எடுத்துக்கோ.
அம்புட்டியை நீனே எடுத்துக்கிட்டேன்னு என்ன பண்ணு?
இங்கே வாங்க.
சரி நீ அந்த ரூம் எடுத்துக்கோ, நாங்கள் இந்த ரூமில் இருக்கோம் சரியா?
எனக்கு சின்ன ரூம்னா போதும், நான் ஒரு ஆள் தானே.
ஆ ஆ
இல்ல இல்ல எனக்கு ரெண்டு ரூம் வேணும்.
யாருக்கு ரெண்டு ரூம்பு?
இல்லை இல்லை ரெண்டு ரூம் வேணும்னா அப்புறம் அது தங்கச்சி தானே, அவன் தங்கச்சி தானே, அது பிடிக்காத.
எனக்கு ஒரு இடம் வேணாம். இருப்பா அப்பா,
இப்ப கல்யாணம் ஆச்சு, நாளைக்கு நான் எனக்கு
ஆ
எனக்கு ஒண்ணுமே வேணாம், நான் தெருவில் கூட படுத்துக்கிறேன்.
பிள்ளைங்க ஆகணும்.
வேணாம் சாமி, விடுங்க.
ஆய் அப்படிலாம் விட மாட்டேன், அப்படிலாம் விட
இல்லை வேணாம்ப்பா, விடுங்க.
சொன்னா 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 வா சொன்னா.
மாட்டேன்.
ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க, எதை கொடுக்குறீங்க?
ஆ
இல்லை இதை கொடுங்க.
அம்மா நீ தான் மாமா முடிவு பண்ணணும்.
அப்புறம் நான் என்ன மூடு பண்ணணும்னா அது என்னடா விருப்பப்பட்டு கேட்குது?
சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
ஒரு ரூம் தான்டா கேட்குது, உங்களை மாதிரி எல்லா ரூமுமா கேட்குது.
நானும் 10 ரூபா கேட்குறேன்,
சரி சரி எடுத்து விடு முடி.
ம் ஆ
கொஞ்சமாச்சும் இறக்கப்படுங்க.
சரி சரி எடுத்து விடு முடி.
நானும் 10 தான் கேட்டேன், ஒரே ஒரு ரூம்பை கொடுங்க, இல்லைன்னா கக்கசை விடுங்க.
ஆ அது எம்மா தங்கமாக மனசு வச்சுருந்தா உங்களுக்கு எல்லாத்தையும் விட்டு கொடுக்குது.
சரி சொன்னா சரி சொன்னா
ஆ ஆ.
57 எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கக்கசை கொடுங்க.
சொன்னா சொன்னா உன் பெரிய மனசுக்கு எந்த ரூம் எடுத்துக்க சொன்னா.
ஆ
சரி அது என்ன வேண்டாம், அந்த ரூம் எங்களுக்கு, இந்த ரூம் எனக்கு, ஓகேனா?
எங்க ரூமு?
அந்த ரூம் எனக்கு, இந்த ரூம் உனக்கு.
ஆ அது ஏதாச்சும் ஒன்று கொடுங்க. இல்லைன்னா எனக்கு ஒன்று கேளுக்கா, ஒன்று அது ஒன்று வச்சுக்க.
சரியா?
இதெல்லாம் நான் கக்கசை கொடுத்துருக்கேன், நான் ஒரு ஓரமாக ஒதுங்கிக்கிறேன். இல்லைன்னா 50 எடுத்துக்க, எனக்கு இதை மட்டும் கொடு.